ஆமாம் வா, தள்ளிக்க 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 தள்ளிக்க. ஆமாடி முருகன். ரோஷி நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க, அது எப்போ வரும் எப்போ போகணுன்னு தெரியாது. பா பா பா, கரெக்டாக கத்தின்னு வா, எடுத்துக்க வா, வா எடுத்துக்க வா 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 வா, இந்த வா வா எடுத்துக்க வா. ஓடியா ஓடியா, கீழே ரோஸ் இருக்காத வரது பயப்படுது. எடுத்து எடுத்துக்கோ. ஓடிச்சு. இதுக்கு பால் ஊற்றலைன்னா அது கத்தினே கிடக்கும். காக்கா அது முறுக்கு வைக்கலாம், அதுவும் கத்தினே கிடக்கும். இப்போ எடுத்துன்னு போய்டுவோம், குணத்தில் காலி பண்ணுறோம். ஓகே, இன்னும் ஒரு வயசான அம்மா காலிஃப்ளவர் வெண்டைக்காய்லாம் எடுத்துன்னு போயிருந்தாங்க. பார்க்குறதுக்கு பாவமாக இருந்துச்சு. சரி வாங்கிட்டேன். ஓசி எப்படி குச்சி ஓடுது பாருங்க. பால் சாப்பிட்டுச்சு ஓடிச்சு. வாங்கலாமா பாருங்கள். இந்த காயை நான் காமிக்கிறேன் இப்போ. இருக்கே அந்த அது பேர் வந்து கவலையா? அது கவலை சாப்பிட்டு கொஞ்சம் கவலை பரவாயில்ல. வவ்வால் மட்டும்தான் இருக்கா? சொராலாம் இல்லை. சொரா வேணுந்தா குரல் கொடுமா. சரி ஓகே போய்ட்டு. இல்லை சாப்பிட மாட்டாங்க. இல்லை சொரா இருந்தால் மருமகளை பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தேன், சொரா இல்லைன்ட்டாங்க. இப்போ கடையில் போய் பார்க்கணும். எனக்கு கொஞ்சம் கோல்டு த்ரோட் பெயினாக இருக்கிறதால ஒரு சிக்கன் ஒரு ஐம்பது ரூபா வாங்கிட்டு, இல்லாட்டி நூறுரூவா வாங்கிட்டுன்னு வச்சுங்களேன், சூப் போட்டு குடிக்கலான்ட்டு. தொண்டை வலி தாங்கலை, கொஞ்சம் ஃபீவரிஷாக இருக்குது. அதான் லெமன் சால்ட் செஞ்ச வேலை. ஓகே, எங்களுக்கு மீன் இப்போது அந்த அந்த மீன் நல்லா இருந்துச்சு அன்றைக்கி. அந்த ம மீன் பேர் என்னது? மத்தி மீன் பேர் அந்த மத்தி மீன். ஆமாம், அது இல்லைன்ட்டாங்க. வவ்வால் இருக்குன்னாங்க. எங்கள் ம மருமக சாப்பிட மாட்டாங்க. இப்போ சொரா இருக்கான்னு போய் பார்க்கணும். எனக்கு ஒரு நூறுரூவா சிக்கன் வாங்கிட்டு இன்னைக்கு பையன் ஒரு வீட்டில் இருக்கான், ஒர்க் ஃப்ரம் ஹோமு. சிக்கன் வாங்கிட்டு சொரா வாங்கிட்டேன். அவங்களுக்கு குழம்பு வச்சு அவங்க பேச போட முடியல. சரி, இப்போ என்னென்ன வாங்கியிருக்கேன் பாருங்கள், வாங்கலாமான்னு பாருங்கள். அந்த அம்மா பாவமாக இருந்துச்சு, அண்ணா ரேட் சொன்னாலும் அப்படியே வாங்கிட்டேன் நான். ஓகே, இங்கே பாருங்கள், ஒரு ஆயாம்மா ஒரு பாட்டிமா தலையில் கூட வச்சு எத்தனை விற்றுன்னு போயிருந்தாங்க. பார்க்கறதே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பாட்டிமா ஒரு இருபது ரூபா வெண்டைக்காய் தாங்கன்னாங்க. இடம்லாம் போடல, அப்படியே கொடுத்தாங்க. ஓகேங்களா. அடுத்து வந்து காலிஃப்ளவர். இந்த காலிஃப்ளவர் முப்பது ரூபா. எந்த விலையெல்லாம் பேசலாம், அவங்க சொன்னதை அப்படி நான் கொடுத்துட்டேன். இந்த மாதிரி ரோட்டில் தள்ளு த தள்ளு வண்டியில் போகிறவங்க, அப்புறம் கூடையில் தூக்கின்னு போகிறவங்க நம்ம விலை பேரம் பேசக்கூடாது. நான் சும்மா கேட்குறேன். இது வந்து பழமுதிர் சோலையில் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஐம்பது ரூபான்னு சொல்கிறாங்க. வாய் மூணு நம்ம வாங்கின்னு வரலையா? ஆனால் ரோட்டில் விற்கிறவங்க மட்டும் நம்ம வந்து பேரம் பேசுகிறோம். தயவு செஞ்சு பார்த்துங்க, அதெல்லாம் வேண்டாம். ஒரு டாக்டர் ஒரு நூறுரூவா கேட்குறாங்கன்னா, சார் தொண்ணூற்றொம்பது ரூபா வாங்கிக்கிறேன்னு சொல்கிறோமா, தொண்ணூறுரூவா வாங்கிக்கிறேன்னு சொல்கிறோமா, கேட்கறதுக்கு கொடுத்துருவாங்க இல்லையா? மெடிக்கல் ஆஃபீஸர் அதே தான்.
எனக்கு என்னென்னா நிறைய பேரை பார்த்துருக்கேன். கீரை கீரை வந்து இந்த தள்ளு வண்டி எடுத்துன்னு போவாங்க. ஆக்சுவலாக இருபது ரூபா தான் கீரை, ஒரு கட்டு கீரை இருபது ரூபா. அதையும் பதினஞ்சு ரூபா தரேன்னு கேட்குறவங்க இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். கேட்டவங்களாம் கொஞ்சம் வசதியான ஆளுங்க தான். அங்கே இருக்க பக்கத்தில் நான் பார்த்துருக்கேன். அப்போ தான் மனசு கஷ்டப்படும். இவங்கெல்லாம் பெரிய பெரிய மாலில் போய்ட்டு ஏகப்பட்ட காசு செலவு பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ரோட்டில் தள்ளு வண்டி தள்ளுன்னு போகிறவங்களுக்கும் கூடையில் பாட்டிமா எடுத்துன்னு போகிறவங்க தான் வேலை பேசுவாங்க. அது மாதிரி ஆகிடுச்சு. என்ன பண்ணுறது? மேக்ஸிமம் நம்மளுக்கே தெரியும். இப்போ இது முப்பது ரூபா நம்ம கொடுக்க மாட்டோமா? இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ பேருக்கா முப்பது ரூபா தர மாட்டோமா? நான் இருபது ரூபா கேட்பாங்களா யாருன்னா? கேட்குறவங்க இருக்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஆளுங்க நம்ம சப்போர்ட் பண்ணணும். பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிங்கெலாம் சப்போர்ட் பண்ணுறோம். இதெல்லாம் வாங்கிட்டு வெளியே வரப்போ ஒரு பெரிய பெரிய மாலில் வந்து பைக்குன்னு பத்து ரூபா நம்மக்கிட்ட வாங்குறாங்க இல்லையா? ஸோ அவ்வளோதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி. தொண்டை பயங்கரம் வலிக்குது. சிக்கன் பையன் சிக்கன் சாப்பிட்றானா இல்லை தெரியாது எனக்கு. பக்கத்தில் இருக்க சங்கவனாயா ஆ பையன் வந்து சிக்கன் சாப்பிடலாம் தெரில, வேண்டான்ட்டானா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் வெறும் எலும்பா அவன் வந்து சூப் போட்டு குடிக்கலான்ட்டு இருக்கேன். இப்போல்லாம் அந்த மசாலா கிசாலாலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியாச்சு. இன்னும் ரெண்டு நாள் பேரனை தூக்க மாட்டேன், கிட்டேயும் போக மாட்டேன். நம்மளுக்கு கொஞ்சம் கோல்டு பிடிச்ச மாதிரி இருக்குது இல்லையா? குழந்தைங்கள உடனே இன்ஃபெக்ஷன் ஆகும். டாக்டருங்க அட்வைஸு குழந்தைங்கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது பெட்ரு, கோல்டு கில்டு ஆச்சுன்னா. ஸோ வருவான், ஆனால் கை தர முடியாது. ரெண்டு நாள் மூணு நாள் அவன் கூட விளாட முடியாது. அதான் ஒரு கவலையாக இருக்குது. ஓகே, நீங்கள் காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ காஃபி சாப்பிட்டேன். இப்போது தோசை, தோசைக்கு என்ன சட்னி பண்ணுறது அதுவே பெரிய யோசனையாக இருக்குது. ஒரு நிமிஷம் இல்லைங்க, ஆப்ஷன் மாறிடுச்சு. அது ஒன்று எதுனா கைப்பட்டால் அது ஒன்று மாறிடும். ஃபோனை பற்றி முழுசாக ஒன்றும் தெரியாது. வீடியோ எடுப்பேன், அது வந்து கைன் மாஸ்டர் சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் ஜாயின் பண்ண தெரியும், அப்படியே போஸ்ட் பண்ண தெரியும், அவ்வளோதான். மியூசிக் ஆட் பண்ணியிருந்தேன், அது கூட நிறைய பேர் வேண்டாம்னா மியூசிக் வேண்டான்ட்டாங்க. சரி, நம்மளது அப்படியே ரியல் வீடியோ. ஃபேன் சத்தம் கேட்கும், பின்னாடி பாருங்கள் சாமான் எடுத்துக்கிற சத்தம் கேட்கும், என்ன தான் இப்போ கேட்குதுங்களா? நேச்சுரல் வீடியோ நம்மளதெல்லாம். சரி ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? தோசைக்கு எதனா பண்ணோம். மாவு வாங்கிட்டு வந்தேன். எவ்வளோ சட்னி பண்ணியாச்சு, இது கூட பண்ண மாட்டோமா? நீங்கள் வந்து கையேந்தி பவனில் ஒரு சட்னி சாப்பிட்ருப்பீங்க. அந்த சட்னி கொஞ்சம் சிவப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு, தண்ணியாக இருக்கும். ஒரு நாலு இட்லி இப்போ கையேந்தி பவனில் வாங்கிட்டு அந்த தண்ணியாக இருக்கிற சிவப்பு சட்னி உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சட்னி பண்ணலாமா? கையேந்தி பவன் கார சட்னி. அது காரமாகவும் இருக்கும், தக்காளி சட்னி மாதிரியும் இருக்கும், பட் டேஸ்ட்டாக இருக்கும். அது கரெக்டாக நான் சொல்ல தெரியாது, அந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன் வாங்க. ஆமாம் முருகா, கையேந்தி பவன் கார சட்னி பண்ணலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மூணு வெங்காயம் எடுத்துக்கோ. மூணு வெங்காயம், மூணு தக்காளி, மூணு காஞ்ச மிளகா, மூணு பல்லு பூண்டு. வெங்காயம் நேற்று வாங்கினது இருக்கா? நீ போட்டியா கவரில்? ஆ
வைக்க முடியல.
சரி சரி, ஓகே.
எடுங்க அப்படியே, எடுங்க அப்படியே.
எங்கேருந்து எடுக்கிறது? ஐயோ ஐயோ, வெங்காயம் சின்ன சின்னதாக இருக்குல்ல. சரி, இதில் வந்து கொஞ்சம் மீடியமான வெங்காயம் பார்த்துட்டு ஒரு மூணு எடுத்துக்கலாம். மூணு வெங்காயம், தக்காளி நல்லா தான். மூணு வெங்காயம், மூணு தக்காளி. காஷ்மீரி மிளகா இருக்கா நம்மக்கிட்ட? இருந்துச்சுன்னா அது ஒரு மூணு கூட. காஞ்ச மிளகா ஒரு மூணு.
காஷ்மீரி மிளகா கேக்குறீங்களா?
காஷ்மீரி மிளகா தூள் இல்லை, மிளகா இல்லை இல்லை காஷ்மீர் மிளகா போட்டால் கலர் வரும்.
மிளகா இல்ல, மிளகா தூள் தான் இருக்கு.
இது மூணு பல்லு பூண்டு, அவ்வளோதான். அப்படியே பச்சை அரைச்சிக்க வேண்டியது தான். ஓகேவா? ஆக்சுவலாக இது வந்து காஞ்ச மிளகா. காஷ்மீரி மிளகா இருந்தால் நீங்கள் ஒரு மூணு சேர்த்துங்க. அது காரம் இருக்காது, கலர் நல்லாயிருக்கும். பட் இன்னைக்கு கலர் வராதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஓகே, இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கோம். இப்போ வந்து இதெல்லாம் பச்சையாக போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், மூணு மிளகா, மூணு தக்காளி, மூணு வெங்காயம், மூணு பூண்டு. ஒன்று எங்கங்க பூண்டை காணும், ரெண்டு காணுமே, இது இருக்குது, மூணு. இது இதை வந்து சின்ன சின்னதாக அரையணும்னா பெருசு பெருசாக கூட அரைஞ்சி நம்ம உள்ளே போட்டுக்கலாம். பட்டு காஷ்மீரி மிளகாய் இல்லை, இருந்தால் நீங்கள் போட்டிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். சரி, பண்ணி பார்க்கலாம் வாங்க. அப்படியே பச்சை அரைச்சிக்கலாம் எல்லாமே. ஓகே, நல்லா அரைச்சிக்கினேன். இது கொஞ்சம் திக்காக இருக்குது, நம்ம தண்ணி கூட ஊற்றிக்கலாம் கொஞ்சம். ஓகே, இந்த இப்போ ஓப்பன் திறந்தோன்னே என்ன வாசனை வந்துச்சுன்னா, அந்த ஆந்திராவில் ஒரு வாசனை வரும் தெரியுங்களா, அந்த வாசனை வந்துச்சு. அரைக்கிறப்போ நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். நான் உப்பு போட்டேன், பட் உங்கள்கிட்ட காமிக்க மறந்துட்டேன். ஓகேங்களா? ஒரு கடையில் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன், ரொம்பலாம் எடுக்கலை. சூடாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ ரைட். இதில் வந்து கடுகு பொரிட்டோம், பொரிஞ்சிடுச்சு. சீரகம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம் பொரியட்டும், காஞ்ச மிளகா, அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் கலந்து விட்டுன்னு இருக்கலாம். வந்துருக்கலாம். இப்போ அந்த மிக்சியை கழுவி அந்த தண்ணி விட்டுடலாம், அவ்வளோதான். ஆக்சுவலாக அது தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. இந்த பச்சை வாசனை கொஞ்சம் நேரத்தில் போயிடும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சூப்பர் ஈஸியான ஈஸியான ஒரு கையேந்தி பவன் கார சட்னி, அவ்வளோதான். இதை ஊற்றுவாங்க பாருங்கள், நம்ம தட்டில் கையேந்தி பவன் வாங்குறப்போ இன்னும் கூட ஜாஸ்தி ஊற்றிக்கலாமான்னு இருக்கும். நல்லா தாராளமாக ஊற்றி கொடுப்பாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் பண்ணியிருப்பீங்க, பண்ணாதவங்க பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப உதவும். நான் மூணு வெங்காயம் மூணு தக்காளி போட்டேன். ஒருத்தர் இருந்தாங்கன்னா ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி ரெண்டு காஞ்ச மிளகா ரெண்டு காஷ்மீர் மிளகா போட்டுங்க. ஓகேவா? காஷ்மீர் மிளகா என்கிட்ட இல்லை. இந்த தக்காளியோட கலர் எப்படி வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டுருக்கு. நம்மளுக்கு தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சுக்கலாம். இந்த இது போதும். இது மாதிரி தான் இருக்கணும், நல்லாயிருக்கும் இட்லிக்கெல்லாம். நல்லா சுட சுட இட்லிக்கு நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்ருவோம். நம்ம தண்ணி வேணால் தண்ணி வச்சுக்கலாம், திக்கா வேணால் திக்கா வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. பார்த்தாலாம் சாப்பிடணும் போல் இருக்குங்களா? அவ்வளோதாங்க. ஈஸியான ஒரு கையேந்தி பவன் கார சட்னி. காலைல ஒரு மூணு இட்லி ஒரு தோசை, ஆறு இட்லி கூட சாப்பிடுவேன், பட் போதும். டயட்டில் இருக்கிற மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு தான் உடம்பு குண்டாகுது. இங்கே இன்றைக்கி எனக்கு இட்லி, எங்கள் ஒய்ஃபுக்கு தோசை, கார சட்னி. இன்னும் ஒரு சமயம் தோசை நல்லா வரும் முருவலாக, ஒரு சமயம் வராது. இன்றைக்கி ரொம்ப நல்லா வந்திருக்கு. எனக்குன்னு சொல்கிறப்ப தான் வராது. இங்கே பாருங்கள், இப்போ மட்டும் தோசை எப்படி வருது பாருங்கள். இங்கே வா, இந்த முருவலான தோசை சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லு. ஆச்சரியமாக இருக்குது. தோசை நான் எடுக்கல, அதுவே தானாக எழும்பி வருது பாருங்கள் மேலே. நம்மளுக்கு இந்த தோசை ஒரு சமயம் நல்லா வருதுங்க. இங்கே பாருங்கள், ஒன்றுமே இல்லை, தானே எழும்பி வருது சைட்லெல்லாம். ஸோ ஹோட்டல் தோசை மாதிரியே இருக்குது. ஒரு சமயம் நல்லா வருது, ஒரு சமயம் நல்லா இல்லை. மூணு இட்லி ஒரு தோசை நம்மளுக்கு இன்றைக்கி அவ்வளோதான். இன்னொரு தோசை சாப்பிட்லாம் சாப்பிடுவேன், மறுபடியும் வாக்கிங் ஓடணும், போதும். சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே, எம்மாடி எப்பா இங்கே காவா ஏதோ நோண்டுறாங்க. சில பேர் வந்து காவல் கதவெல்லாம் மூட்டுறாங்க. இங்கும் நம்மள மாதிரி ஆளுங்க தானே. வாங்க சாப்பிட்லாம். சில பேர் ஸ்மெல் வருது சாப்பிட மாட்டேன்னுவாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக எங்கள் அப்பாவோட பீ மூத்திரம், என் தம்பியோடைய பீ மூத்திரம், இவ பேரனோடைய மூத்திரம், இதெல்லாம் பார்த்து பார்த்து பழகிடுச்சு. அது பக்கத்தில் உட்காந்து சாப்பிடணும்னு நான் சாப்பிடுவேன். எனக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களும் நம்மளும் ம மனுஷங்க தானே. வாங்க சாப்பிடுங்க, எப்படின்னு பார்க்கலாம். இந்த சட்னி நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. உடம்பு கொஞ்சம் இழைச்சிருக்கா? உங்களை தான் டெய்லி கேட்குறேன். இந்த மாதிரி சட்னி பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். டச் பண்ணி தான் ஆகணும்.